ரைட். இப்போ பிள்ளைகள், Internet என்றா என்னன்னு சொல்லி நாங்கள் இப்போ முதல்ல அதை பற்றி பார்ப்போம். வலையமைப்புகளினுடைய வலையமைப்பு. ஏற்கனவே நாங்கள் வலையமைப்பை பற்றி கிரேட் 10 படிச்சிருக்கிறோம். அதாவது வலையமைப்பு, அந்த வலையமைப்பினுடைய வகைகள், லேன், வேன், மேன் அப்படி என்று இருக்குது என்று எல்லாம் பார்த்துருக்கிறோம். இப்படி பல வகையான வலையமைப்புகள் இருக்கு. இந்த எல்லா வலையமைப்புகளினதும் வலையமைப்பு, உலகத்தில் இருக்கிற சின்ன சின்ன வலையமைப்புகள் எல்லாத்தையும் ஒன்றாக இணைச்சு வார ஒரு மிகப்பெரிய ஒரு வலையமைப்பு தான் Internet. அதாவது வேன் என்று சொல்லப்படுகின்ற வைட் ஏரியா நெட்வொர்க்குக்குரிய ஒரு எக்ஸாம்பிள் என்னென்று சொல்லி அங்கே எழுதியிருப்போம். அதுதான் Internet. வைட் ஏரியா நெட்வொர்க்குக்குரிய ஒரு உதாரணம் வந்து Internet. இப்போ நாங்கள் இப்போ இங்கே Internet என்று சொன்னால் என்னென்று பார்க்க போகிறோம் என்று சொன்னால், Internet என்று சொன்னால் என்னென்றா வலையமைப்புகளினுடைய வலையமைப்பு, வலையமைப்புகளின் வலையமைப்பு தான் Internet. சரி, இப்போ முதல் விஷயம் எழுதுங்க. முதலாவது தலையங்கம் இணையமும் மின்னஞ்சலும் என்று போட்ட நீங்கள் அதில் Internet அண்ட் இமெயில். அதில் முதல் விஷயம் இன்டர்நெட்டை பற்றி பார்க்க போகிறோம். அப்போ நீங்கள் சின்ன ஒரு தலையங்கம் போடுங்க. முதலா மேலே இணையமும் மின்னஞ்சலும், அதுக்குள்ள இணையம் என்று போடுங்க. ரைட், எழுதுங்க. அதில் முதலாவது எழுதுங்க. அதில் எழுதுங்க, உலகெங்கிலும் உள்ள கணனி வலையமைப்புகளின் வலையமைப்பு, உலகெங்கும் உள்ள கணனி வலையமைப்புகளின் வலையமைப்பு இணையம் எனப்படும். இணையம் எனப்படும். The internet is a collection of computer networks அல்லது networks of network around the world. So what is the internet என்று கேட்டால் அதுக்குரிய டெஃபினிஷன் என்னென்று சொன்னால், the collection of computer networks around the world. அப்போ உலகெங்கிலும் உள்ள கணனி வலையமைப்புகளின் சேர்க்கை அல்லது வலையமைப்புகளினுடைய ஒரு வலையமைப்பு, அதுதான் Internet. ரைட். அடுத்த விஷயம் என்னண்டா, விரைவாக தகவல் தொடர்பாடலை மேற்கொள்வதற்குரிய ஒரு முறையாக இணையம் அமைய பெற்றுள்ளது. தகவல் தொடர்பாடலை மேற்கொள்றதுக்கு ஒரு முறை, அது நாங்கள் எழுத தேவையில்லை, அது எல்லாரும் உங்களுக்கு விளங்கும். அடுத்தது, இன்று உலகம் வந்து பூகோளமயமாதல் அல்லது பூகோள கிராமமாதல், இதுக்கு இந்த Internet மிக ஒரு முக்கிய காரணமாகிறது. இப்போ என்னண்டா, இப்போ கிராமம் என்று சொல்கிற விஷயத்தை கவனிங்க பிள்ளைகள். கிராமம் என்று சொல்லி உங்களை எல்லாருக்கும் அது அந்த சொல்ல தெரியும், வில்லேஜ் என்று சொல்லி. ஆனால் உண்மையாக கிராமத்தில் வந்து என்னென்னு சொன்னா பிள்ளைகள் கவனிங்க, இப்போ கிராமத்தில் இருக்கிற குடும்பங்களுக்கு இடையில ஒரு நிறைய தொடர்பு இருக்கும். எப்படி என்று சொன்னால், ஒரு குடும்பத்தில் ஒரு விஷயம் நடந்ததுன்னா உடனடியாக அந்த குடும்ப அங்கே அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிடும், இதான் விஷயம், இதான் நடந்துட்டுது என்று தெரிஞ்சிடும். அது மாதிரி தான் இன்றைக்கு உலகத்தில் எந்த மூலை எந்த முடுக்கில் ஒரு சம்பவம் நடைபெற்றாலும் எங்களுக்கு அடுத்த சில நிமிடங்கள்ல அல்லது சில மணித்தியாலங்களுக்குள்ள எங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால், அமெரிக்காவில் ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அமெரிக்கா எங்கட நாட்டிலேருந்து எத்தனையோ கிலோமீட்டருக்கு அங்கால இருக்குது. அப்போ அங்கே நடக்கிற சம்பவம் வந்து எங்களுக்கு ஒரு சில நிமிடத்திலேயே தெரிஞ்சிடும். ஃபேஸ்புக் ஊடாகவோ அல்லது வந்து நியூஸ் சேனலின் ஊடாகவோ ஏதோ ஒரு வழியில். அப்போ அதுதான் வில்லேஜ். இப்போ இன்னைக்கு முழு உலகமும் ஒரு வில்லேஜ் மாதிரி மாறி உடனே எல்லாருக்கும் எல்லா சம்பவங்களும் தெரிய வாரதுக்கு இந்த Internet வந்து மிகவும் ஒரு காரணமாக இருக்கின்றது. சரி, அடுத்த வரியில் எழுதுங்க. அது எழுத தேவையில்லை, அது உங்களுக்கு விளங்கும் தானே. அடுத்த வரியில் எழுதுங்க. இணையம் என்பது யாருக்கும் சொந்தமான, இணையம் என்பது யாருக்கும் சொந்தமானது அல்ல. சரிதானே? இணையம் என்பது யாருக்கும் சொந்தமானது அல்ல. இந்த Internet. அப்ப இணையம் யாருக்கும் சொந்தமானது அல்ல என்றாலும் the internet society வந்து அதை மேனேஜ் பண்ணுது, அதை வந்து அதில் இருக்கிற சில விஷயங்களை வந்து அதை ஒழுங்குபடுத்துது. சரியா? அப்ப எழுதுங்க, அடுத்த வரியில் எழுதுங்க. யாருக்கும் சொந்தமானதல்ல, இணையம் யாருக்கும் சொந்தமானது அல்ல. எனினும் இணையச் சங்கம் என்ற அமைப்பின் மூலமாக இணையச் சங்கம் என்ற அமைப்பின் மூலமாக இணையம் பராமரிக்கப்படுகின்றது. இணையம் பராமரிக்கப்படுகிறது. இப்போ நீங்கள் இதில் எழுதியிருப்பீங்க single owner, but the internet society is maintenance the internet operations. Maintain இந்த கிடக்கு, அதே அவனே போட்டிருக்கிறான். Maintain internet operations such as, என்னென்ன ஆப்ரேஷன் அது மெயின்டைன் பண்ண போகுதுன்னு சொல்ல போகிறோம், கவனிங்க. Such as, அப்படியே கவனிங்க, என்னென்ன ஆப்ரேஷனை மீண்டும் அப்போ இணைய சேவை அது வந்து என்ன செய்யுதுண்டா அதை ஒழுங்குபடுத்துது அல்லது அதை வந்து ஒரு கண்ட்ரோலில் வச்சிருக்குது. என்னென்ன விஷயங்களை கண்ட்ரோலில் வச்சிருக்குதுன்னு சொன்னால், அதாவது இணையம் தொடர்பான நடைமுறைகள், இணையம் தொடர்பான நடைமுறைகள், கொள்கைகள் மற்றும் இணைய தொழிற்பாட்டுக்கான செம்மை நடப்பு ஒழுங்கு, புரோட்டோகால் என்று சொல்கிறோம் நாங்கள், புரோட்டோகால், இதுகள் எல்லாத்தையும் இந்த இணைய சேவை சங்கம்தான் என்ன செய்தண்டா கண்ட்ரோல் பண்ணி வச்சு கிடக்கு. அப்போ எழுதுங்க, அடுத்த வரியில் எழுதுங்க, இங்கிலீஷில் எழுதுங்க முதல்ல. Such as ethics, இல்லை changes of ethic and principle, change of the ethics and principles, அதை அது மெயின்டைன் பண்ணுது ஒன்று. ரெண்டாவது அதில் கமா போட்டு எழுதுங்க, change of the ethic and principle comma provide the protocols, provide வழங்குறது, provide the protocols, protocols என்னென்னு படிப்போம் பிறகு, provide the protocols, right. இங்கே எழுதுங்க, நீங்கள் இணைய சேவை சங்கம் அதை ஒழுங்குபடுத்துகின்றது, ஒழுங்குபடுத்துகின்றது எழுதியிருப்பீங்க கடைசியா எழுதுங்க. இணையம் தொடர்பான நடைமுறைகள் கமா கொள்கைகள், இணையம் தொடர்பான நடைமுறைகள் கமா கொள்கைகள் கமா செம்மை நடப்பு, செம்மை நடப்பு வழக்குகள், செம்மை நடப்பு வழக்கு, செம்மை நடப்பு வழக்கு, அதான் புரோட்டோகால் என்று சொல்றது. செம்மை நடப்பு வழக்கு வழங்கல், அதை ப்ரொவைட் பண்றது, வழங்கல் போன்ற நடவடிக்கைகள், போன்ற நடவடிக்கைகள் இணைய சங்கம் மூலம் மேற்கொள்ளப்படும். போன்ற நடவடிக்கைகள் இணைய சங்கம் மூலம் மேற்கொள்ளப்படும். ரைட், ஓகே. இப்போ இவ்வளவும் அதில் காணும். ரைட், இப்போ நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்துக்குள்ள போக போகிறோம், சரிதானே? ரைட், இப்போ இவ்வளவு நேரமும் நாங்கள் என்ன எழுதியிருக்கிறோம், என்ன படிச்சிருக்கிறோம் என்று பார்ப்போம். கவனிங்க, இணையம் என்றால் என்னென்னு எழுதியிருக்கிறோம். இணையத்தினுடைய நடவடிக்கைகள் வந்து யாரால ஒரு பராமரிக்கப்படுகிறது அல்லது யாரால ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கப்படுகிறது. அந்த கட்டுப்பாடு என்று சொன்னால் என்னென்னா கண்ட்ரோல் பண்ணுற இல்லை, ஒரு ஒழுங்குபடுத்துறது, ஒழுங்குபடுத்துகிற வேலைகளை யார் செய்கிறது? The internet society. அவங்கள் செய்கிற வேலைகள் என்னென்று சொன்னால் இணையம் தொடர்பான கொள்கைகள் நடைமுறைகளை அமுல்படுத்துறது அல்லது காலத்துக்கு காலம் இணையம் தொடர்பான கொள்கைகளை உருவாக்குறது. அது மட்டும் இல்லாமல் இணையம் தொடர்பான புரோட்டோகால் அதுகளை வழங்குறது, புரோட்டோகால் நடைமுறையப்படுத்துறது. சரி, சரி, இணையம் தொடர்பான புரோட்டோகால் என்றால் என்ன, அதை பற்றி நாங்கள் பிறகு படிக்க போகிறோம், இந்த பாடத்திலே படிப்போம். சரி, இப்போ நாங்கள் அடுத்த விஷயம் என்னென்னா URL பற்றி படிக்க போகிறோம். சீர்மை வள இடப்படுத்தி. இப்போ தமிழ் சொல்லபடியாக கவனிங்க, சீர்மை வள இடப்படுத்தி, யூனிஃபார்ம் ரிசோர்ஸ் லொக்கேட்டர் என்று சொல்றது. யூனிஃபார்ம் ரிசோர்ஸ் லொக்கேட்டர், இதுதான் செம்மை நடப்பு ஒழுங்கு. ரைட். இந்த செம்மை நடப்பு ஒழுங்கை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும் என்று சொன்னால் அதுக்கு நான் சொல்றதை வடிவாக நீங்கள் கவனிக்க வேணும். சரி, இது நாங்கள் எங்கட கம்ப்யூட்டர் அல்லது எங்கட செல்போன் அல்லது எங்கட டேப் ஏதோ உண்டு, நான் இது எங்கட கம்ப்யூட்டர் வைக்கிறேன். சரி, இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு இந்த புக் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த புக் வந்து Internet ல இருந்து நான் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்படியே கவனிக்கணுமா, URL என்னன்னு சொல்கிறத கவனிக்கணும். இந்த புக்கை நான் Internet ல இருந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த புக் எங்கே இருந்து நான் டவுன்லோட் பண்ணினேன், எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பென்ட்ரைவில் வச்சிருப்பீங்க, அல்லது நீங்கள் சிடியில இருந்து ஒரு படத்தை போடுவீங்க. என்ன படம் ஓடுது, எங்கே இருந்து ஓடுது? சிடியில இருந்து வருது, அல்லது பென்ட்ரைவ்லேருந்து, அல்லது உங்களோட கம்ப்யூட்டர் ஹார்ட் டிஸ்க்லேருந்து வருது. அப்போ இது எங்கே இருந்து எங்களுக்கு வந்த இந்த புத்தகம் எங்கே இருந்து வந்தது எங்களுக்கு புத்தகம்? ஸோ அப்போ அது எங்கே இருந்து வந்ததுண்டா, அது இந்த புத்தகத்தை எஜுகேஷன் பப்ளிகேஷன் EDUPB என்று சொல்றது. யார்கிட்ட இருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் எஜுகேஷன் பப்ளிகேஷன், இலங்கை அரசாங்கத்துக்கு சொந்தமான கல்வி வெளியீட்டு திணைக்களம், அவங்களோட கம்ப்யூட்டர்ல தான் அது இருந்தது. அங்கே இருந்து எங்கட கம்ப்யூட்டருக்கு வந்தது. அப்படியா கவனிக்கணும். ரைட். இப்போ நாங்கள் இந்த புத்தகத்தை கேட்க எங்களுக்கு வேற புத்தகம் வரலாமா? வேற புத்தகம் வரையலாது. அல்லது வேற நாங்கள் ICT புத்தகம் கேட்க வேற இந்தியாவில் இருக்கிற ஒரு புத்தகம் எங்களுக்கு வந்து சேர இயலாது. அப்ப நாங்கள் கேட்கிற புத்தகம் எது என்பதை சரியாக எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் என்றால் அதுக்கு ஒரு முகவரி ஒன்று தேவை, அட்ரஸ் தேவை. உங்களுக்கு ஃபோன் நம்பர் இருக்குது, ஏன் நீங்கள் ஃபோன் பண்ணிக்கல உங்களுக்கு வரணும், அல்லது நீங்கள் யாருக்கு ஃபோன் பண்ணுறீங்களோ அவருக்கு போகணும். அதை விட்டு பக்கத்து வீட்டுக்காரருக்கு போக இயலாது. அதே மாதிரி நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுதான் வந்து சேர வேணும். அப்படி என்றால் இந்த புத்தகம் ஒரு ரிசோர்ஸ், இது ஒரு வளம். இந்த புத்தகம் ஒரு ரிசோர்ஸ், ஒரு வளம். இந்த வளத்துக்கு ஒரு முகவரி இருக்கணும். அப்பதான் அது சரியாக எனக்கு வந்து சேரும். அதுதான் URL. இப்போ அது எங்கேருந்து வருகிறது? அது எஜுகேஷன் பப்ளிகேஷன் லிமிடெட் அவங்களோட கம்ப்யூட்டர், அவங்கள்ட்ட இருக்கிற கம்ப்யூட்டரில் அது இருக்காது. அது எங்கே இருக்குமெண்டா உண்மையாக வெப் சர்வர் என்று சொல்றது.
Web server. இணைய பக்கங்கள் எல்லாம் எங்கே இருக்கணும் என்றால் அது வெப் சர்வர் என்கின்ற ஒரு கம்ப்யூட்டர்ல இருக்க வேணும், வெப் சர்வர்ல இருக்க வேணும். வெப் சர்வர் என்றா என்னண்டா, அது 24 மணித்தியாலமும் வேலை செய்து கொண்டிருக்கிற ஒரு கம்ப்யூட்டர். அந்த கம்ப்யூட்டர் உலகம் முழுக்க எத்தனையோ லட்சக்கணக்கில் இருக்குது. அப்ப நாங்கள் Internet ல பார்க்கிறது, Internet ல இருந்து டவுன்லோட் பண்றதெல்லாம் எங்கே இருந்து எங்களுக்கு வருகுது என்றால் வெப் சர்வர்ல இருந்து வருகுது. இப்ப இந்த புத்தகம், அதாவது இந்த ஐசிடி புத்தகம் ஒரு வெப் சர்வர்ல இருக்கும். அந்த வெப் சர்வர்ல இந்த ஐசிடி புத்தகத்துக்கு ஒரு முகவரி இருக்கும். அதுதான் URL. அதுதான் URL. சரிதானே? அப்ப இப்ப கவனிக்க பிள்ளைகள், இந்த URL என்பது ஒரு பெரிய விஷயம். இங்க பாருங்க, URLக்கு உதாரணம் போட்டு கிடக்கு. முதலாவது HTTP என்று இருக்குது, அது என்னென்று விளங்க வேணும். அதுக்கு பிறகு WWW என்றா என்னென்று விளங்க வேணும். அதுக்கு பிறகு இங்க பாருங்க, edu.pub.gov.lk அண்டா என்னென்று விளங்க வேணும். அதுக்கு பிறகு இ-புக்ஸ் அண்டா என்னென்று விளங்க வேணும். அதுக்கு பிறகு இங்கிலீஷ் அண்டா என்னென்று விளங்க வேணும். அதுக்கு பிறகு ict.pdf என்னென்று விளங்க வேணும். ஸோ அப்போ URL என்பது இவ்வளவு நீளமான ஒரு விஷயம். URL என்பது கவனிங்க, இந்த பேர்ல இன்னும் ஒரு ஃபைல் இருக்கலாது. இந்த பேர்ல இந்த புத்தகத்துக்குரிய இது மட்டும்தான் இருக்கலாம். இப்ப வடிவா கவனிங்க, பள்ளிக்கூடத்துல இண்டெக்ஸ் நம்பர்கள் மாதிரி யோசிங்க. பள்ளிக்கூடத்துல வந்து என்ன சொல்றது, இப்ப ரெண்டு பேருக்கு ஒரே, ரெண்டு நபர்களுக்கு ஒரே பேர் இருக்கலாம். கந்தசாமி கந்தசாமி என்று ரெண்டு பேர் இருக்கலாம். இனிஷியலும் சில வேளையில ஒண்டா இருக்கலாம். ஆனால் இண்டெக்ஸ் நம்பர் வந்து வேறுபடும். அது மாதிரி தான் URL என்பது ஒரு ரிசோர்ஸ், அதாவது ஒரு வளத்துக்கு ஒரு URL தான் இருக்கும். ரெண்டு இருக்க இயலாது, அல்லது ஒரு ரிசோர்ஸுக்கு ரெண்டு பேர் இருக்க இயலாது, அது ரெண்டு ரிசோர்ஸுக்கு ஒரு பேரும் இருக்க இயலாது. ரைட். இப்போ இந்த URL என்னென்ன விஷயங்கள் அடங்குது, அது ஒவ்வொன்றும் என்னென்னு இப்போ நான் விளக்கம் தரப்போறேன். வடிவாக கவனிங்க. ரைட், இப்போ எல்லாரும் கவனிங்க, இப்போ எல்லாரும் கவனிங்க. இப்போ நாங்கள் URL பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ URL என்று சொன்னால் என்னென்னா, இணையத்தில் இருக்கிற ஒரு ரிசோர்ஸ், ஒரு வளத்துக்குரிய ஒரு தனித்துவமான முகவரி. இப்போ நான் இப்போ ஒரு முகவரி ஒன்று உங்களுக்கு காட்டுறேன். அந்த முகவரி எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த முகவரியின் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு ஒருக்கா பாருங்க.
ரைட், இப்போ கவனிங்க. இப்போ நீங்கள் இதை காப்பி பண்ணி, இப்போ நான் இப்போ இதை கவனிங்க, ஒரு வெப்சைட்லேருந்து நான் எடுத்துறேன். வெப்சைட்டுக்கு போய் அங்கே இருந்து நான் எடுத்துட்டேன். அந்த இருக்க வெப்சைட்டுக்கு போய் அங்கே இருந்து எடுத்துட்டேன். நான் இப்போ என்ன செய்கிறேன்னு சொன்னால், அப்படியே கவனிங்க, இந்த Internet டை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த வெப் ப்ரௌசரை க்ளோஸ் பண்ணிட்டேன். நான் வேற ஒரு வெப் ப்ரௌசர் ஒன்று ஓப்பன் பண்ணுறேன். அப்படியே கவனிக்கணுமா? இன்ட்ரெஸ்டாக இருங்கடா, மித்திர ஒன்றா விளங்காது. நான் ஒரு வெப் ப்ரௌசர் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டேன். ரைட், வெப் ப்ரௌசர் ஒன்று ஓப்பன் பண்ணி வெப் ப்ரௌசர் வந்துட்டது. ரைட், இப்போ நான் அந்த வெப் ப்ரௌசர் அட்ரஸ் பாருக்கு போய் இந்த URL என்று சொல்லப்படுற இதை நான் பேஸ்ட் பண்ணுறேன். இதை பேஸ்ட் பண்ணி நான் என்டர் பண்ணினால் இப்போ பாருங்க, அந்த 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 ரிசோர்ஸ் வந்து நிற்கும். அந்த ரிசோர்ஸ் வந்து இந்த வந்து நிற்குது பாருங்க. இந்த ரிசோர்ஸ் இந்த வந்து நிற்குது பாருங்க. அப்போ இப்போ இந்த அட்ரஸ் இருக்கல்லோ, இந்த அட்ரஸை தனியாக எடுத்துக்கொண்டு போய் Internet கனெக்ஷன் உள்ள ஒரு கம்ப்யூட்டர் வெப் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி, வெப் ப்ரௌசர்ண்டா என்னன்னு இப்போ உங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் படிக்க போகிறோம். இப்போ கூகுள் அல்லது மொசில்லா ஃபயர்ஃபாக்ஸ் இப்படி வெப் ப்ரௌசர் அதை ஓப்பன் பண்ணி அதன் அட்ரஸ் பாரில் இதை அடித்தால் இந்த தாவர இழையங்கள் என்ற இந்த பாடம் வந்து நிற்கும். அப்போ இந்த URL என்னென்ன விஷயங்கள் இருக்கு? ரைட், முதலாவது இருக்கிற விஷயம் HTTPS என்று இருக்குது. HTTP, HTTPS இது ரெண்டும் என்னென்னு பார்க்கணும். இது ரெண்டுக்கும் சின்ன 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 வித்தியாசம் இருக்கு. அதுக்கு பிறகு WWW வரும். அது இப்போ வராமலும் விடுகுது. அது வராமலும் விடுகுது. இங்க emilsir.files.wordpress.com என்று சொல்லப்படுகிறத சொல்றது, இதை சொல்றது டொமைன் நேம். டொமைன் நேம் அதை தமிழ்ல சொல்றது ஆள்களப்பெயர். ஆள்களப்பெயர் டொமைன் நேம் என்று சொல்றது. அதுக்கு பிறகு 2020 03 இந்த ரெண்டும் பாத்தண்டா கவனிங்க. இந்த டொமைன் நேமுக்குள்ள இந்த emilsir.files.wordpress.com என்கின்ற இந்த டொமைன் நேமுக்குள்ள 2020 என்ற ஒரு ஃபோல்டர் இருக்குது. அதுக்குள்ள 03 என்ற ஒரு இன்னொரு ஃபோல்டர் இருக்கு. அதுக்குள்ள யூனிட் 1 டிஷ்யூ ஒரு கோடு 1 .pdf என்கின்ற ஃபைல். இது ஃபைல், இதுதான் அந்த ரிசோர்ஸ். இது ஒரு PDF வடிவில் அமைந்த ஃபைல், இது ஒரு ரிசோர்ஸ். அப்ப இந்த ரிசோர்ஸினுடைய அட்ரஸ் தான், இந்த ரிசோர்ஸுக்குரிய முகவரி தான் இந்த URL. அப்ப URL என்றால் என்னென்றால் இணையத்தில் உள்ள ஒரு வளம் ஒன்றை இனம் காண்பதற்குரிய அல்லது ஒரு வளத்துக்குரிய ஒரு தனித்துவமான முகவரி. இப்ப நாங்கள் இன்னும் ஒன்றுக்கு போவோம், இன்னும் ஒரு உதாரணத்துக்கு போவோம். கவனிங்க, இன்னும் ஒரு உதாரணம் ஒன்றுக்கு போவோம். 1 மினிட் நில்லுங்க. இப்ப நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால், ரைட், யூடியூபுக்கு போகிறேன். யூடியூப்பில் போன உடனே நிறைய படங்கள் வரும். இப்போ நிறைய பாட்டுக்கள், நிறைய வீடியோஸ், ஆடியோஸ் எல்லாம் இருக்கும் யூடியூப்பில். ரைட், இப்போ நான் ஒன்றை கிளிக் பண்ணுறேன். ரைட், என்னதை இதை கிளிக் பண்ணுவோம். ரைட், சும்மா கிளிக் பண்ணுறேன் இதை. ரைட், இப்போ இதை கிளிக் பண்ணி போட்டு கவனிங்க, இதை கிளிக் பண்ணுவோமே, பக்தி பாடல் ஒன்றை கிளிக் பண்ணுவோம். சரி, ரைட், இப்போ நான் இப்போ ஒரு பக்தி பாடல் ஒன்றை கிளிக் பண்ணிடுறேன். அதை நான் போட போகிறேன் இல்லை, இங்கே கவனிங்க. அதை நான் இப்போ க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். அது ப்ளே பண்ணாத மாதிரி நான் இது பண்ணி வைக்கிறேன். ரைட், இப்போ மேலே இந்த அட்ரஸ் பாரில் இருக்கிற அந்த அட்ரஸை நான் காப்பி பண்ணுறேன். அந்த அட்ரஸை நான் இப்போ காப்பி பண்ணுறேன். காப்பி பண்ணிவிட்டு அதை வேர்ட்டில் கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணுறேன். வேர்ட்டில் கொண்டு வந்து என்ன செய்ய போகிறேன், பேஸ்ட் பண்ண போகிறேன். கவனிங்க, வேர்ட்டில் நான் பேஸ்ட் பண்ணிட்டேன்னா இங்கே என்னடா, இல்லை சாரி சாரி, இது வேறு என்ன வந்து வேர்ட்டில் கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன். எங்கே பேஸ்ட் பண்ணது காணையில் இந்த யூஆர்எல்ல கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கவா. ரைட், யூஆர்எல்ல காப்பி பண்ணியாச்சு. வெயிட்டா அந்த யூஆர்எல்ல பேஸ்ட் பண்ணுவோம். பாருங்க, இதான் அந்த யூஆர்எல். இதில் ஃபுல்லாக வர இல்லையடா, அது ஃபுல்லாக வரணும், ஏன் வர இல்லை? இங்கே பாருங்க, HTTP என்று காட்டுது இல்லை, http.youtube.com/watch அப்படி என்று போய் கடைசியாக ஏதோ ரேடியோ சமன் ஒன்று காட்டுது. இதுதான் ஃபுல் URL, இதுதான் URL. இந்த கவனிங்க, இதை நான் கட் பண்ணியும் எடுக்கலாம், வேணும் செய்து எடுக்கலாம். இந்த URLல இதை நான் எங்கேயாவது ஒரு இடத்துல நான் இதை நான் கிளிக் பண்ணினாலே அந்த வெப்சைட்டுக்கு போகும். இதை கிளிக் பண்ணுறேன் பாருங்க, இதை நான் கிளிக் பண்ணுறேன்.
எனக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு வெப் ப்ரௌசர் ஒன்று ஓப்பன் ஆகி இந்த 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 பாட்டுக்கு போகும். நான் சரியான முறையில் யூஆர்எல் கிளிக் பண்ண போய் இதை கிளிக் பண்ணினேன்னு சொன்னால், இந்த யூஆர்எல் நான் கிளிக் பண்ணினால், இந்த யூஆர்எல்ல கிளிக் பண்ணினால் எனக்கு இந்த ரைட் எந்த வெப்சைட்டில் ஓப்பன் பண்ண சொல்லி கேட்குது. ரைட், இதை நான் கொடுக்குறேன் மைக்ரோசாஃப்ட் can என்று சொல்லி. ரைட், இப்போ கொடுத்தேன்னா இங்கே பாருங்க. அப்போ யூஆர்எல் வந்து ஒரு ரிசோர்ஸை இனம் காண்றதுக்குரிய ஒரு தனித்துவமான முகவரி. அந்த முகவரி போது இது தெரிஞ்சிருந்தால் நாங்கள் உடனடியாகவே வெப் ப்ரௌசருக்கு போய் அட்ரஸ் பாருக்கு போய் அந்த ரிசோர்ஸை ஓப்பன் பண்ணி கொள்ளலாம். சரியா? அப்போ இப்போ உங்களுக்கு யூஆர்எல் என்னன்னு விளங்கி இருக்குமென்று நினைக்கிறேன். அப்போ அதை தமிழில் சொன்னால், அதாவது யூஆர்எல் என்னண்டா, இணையத்தில் உள்ள வளம் ஒன்றின் தனித்துவமான முகவரி அல்லது வளம் ஒன்றை இனம் காண்பதற்குரிய ஒரு தனித்துவமான முகவரி. அப்படியே கவனிங்க. இப்போ நான் இவ்வளவும் தூரமும் கதைக்கிறேன் என்று சொன்னால் அவ்வளவுத்துக்கு எனக்கு இந்த விஷயம் சம்பந்தமான விளக்கம் இருக்கின்றதான் கருத்து. அது மாதிரி உங்களுக்கும் இந்த பாடம் அல்லது இந்த விஷயம் விளங்குதென்றால் நீங்கள் அதை பற்றி ஒரு நல்ல விளக்கம் கொடுப்பீங்கள். நல்ல விளக்கம் என்று சொல்லுவீர்கள். யாராவது ஒரு ஆள் கேட்க, யூஆர்எல் என்றது இதுதான், வளம் இருக்குது, என்னென்ன வளம் இருக்குது, ஒரு ஃபைல் இருக்கும், அல்லது ஒரு வீடியோ இருக்கும், அல்லது ஒரு ஆடியோ இருக்கும். இந்த ஆடியோ அல்லது வீடியோ அல்லது ஃபைல் இதுக்குரிய ஒரு ஒரு தனித்துவமான முகவரி, அதுதான் யூஆர்எல்.